ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு சிவன் ஆலயத்தில் திருப்பணி செய்து கொண்டிருந்தவர் தான் சாத்தப்பன் பிள்ளை மற்றும் செங்கமலம். இவர்களுக்கு 1848 pamban swamigal மகனாக பிறக்கிறார். பாம்பன் சுவாமிகளின் இயற்பெயர் அப்பாவு. சுவாமிகளுக்கு முனியாண்டி பிள்ளை எனும் தமிழ் ஆசிரியரால் தமிழ் கற்றுத்தரப்படுகிறது. சுவாமிகள் சிறு வயது முதல் கொண்டே முருகனின் மீது அளவற்ற பக்தியுடன் இருக்கிறார். இவர் அதிகாலையிலே செந்தழல் என வெளிவரும் சூரிய கதிர்களை முருகனாகவே எண்ணி வணங்கி வரும் வழக்கத்தை கொண்டவர். இப்படிதான் ஒரு நாள் பொழுது விடிந்ததும் சுவாமிகள் தென்னைந்தோப்புக்கு போகிறார். அங்கு தன் தந்தை இருப்பதை கவனித்த சுவாமிகள் தோப்பின் நுழைவாயில் முன்பாகவே நின்று வானத்தை பார்க்கிறார். கீழ்வானம் சிவந்து செங்கதிர்கள் வெளிவருகின்றன. இதனை பார்த்ததும் சுவாமிகளுக்கு ஒரு எண்ணம் எழுகிறது. கந்தசஷ்டி கவசம் நூலைப் போல தானும் முருகனின் மீது பாடல் பாடி முருகன் அருள் பெற வேண்டும் என எண்ணம் கொள்கிறார். உடனே தனது வலதுபுறமாக திரும்புகிறார். கீழே இருக்கும் பனை ஓலையை எடுத்து நறுக்கி எழுதுவதற்கு ஏதுவாக எழுதுகோலையும் எடுத்துக்கொண்டு, நான் பாடும் ஒவ்வொரு பாடலிலும் அருணகிரிநாதர் பெயர் கொண்டே முடிப்பேன், உன்னை பாடும் பணியை எனக்கு அருள்க என வேண்டி நிற்கிறார். அடுத்த கணமே வானில் கங்கையை சடையில் பறித்து என மங்கள ஒளி ஒலிக்கிறது. அந்த வரிகளை கேட்ட சுவாமிகள் அந்த வரிகளை முதன்மையாக கொண்டு பாடலையும் எழுதி அந்த இடத்திலே உரக்க படித்து இதை ஏற்று அருள்க என வேண்டினார்.
சுவாமிகள் இதேபோல் தினமும் பாடல்களை பாட ஆரம்பித்தார். கருணையே உருவமாய் கொண்ட எம்பிரான் முருகன் மீது 6666 பாடல்களை பாடி அருணகிரிநாதர் பெயர் கொண்டு முடித்தார். இதனால் சுவாமிகளுக்கு உபய அருணகிரிநாதர் எனவும் பெயர் வந்தது. அடுத்ததாக சுவாமிகள் 6 எழுத்து மந்திர உபதேசம் பெற்றார். இதனை பாகம் 2 காணலாம். நன்றி.